பாலாஜி வழக்குல இப்போ புதிதாக வந்துட்டு தகவல் வெளியில வந்திருக்கு. அவர் வழக்குல தொடர்புடைய ஆதாரங்கள்லாம் வந்துட்டு தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல. இது எப்படி சார் வழக்கு போக இருக்கிறது இன்னும் ஒரு நாட்கள்ல?
அதாவது செந்தில் பாலாஜி வழக்குல பணம் கொடுத்து ஏமாந்தவங்க நூறு பேர், ஏமாத்தினவர் வந்து ஒரு செந்தில் பாலாஜி ஒரு ஆளு. அப்ப இந்த நூத்தி ஒரு பேர் மேலதானே கேச போடணும். நம்ம போலீஸ் என்ன பண்றான், இவன் தான் கூலிப்படையா திமுகவுக்கு கூலிப்படையா இருக்கான். இவன் செந்தில் பாலாஜியை தப்ப வைக்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரம் பேரை உள்ள கொண்டு வரான். நூத்தி ஒரு பேரு சம்பந்தப்பட்டவன் எதுக்குடா நீ ரெண்டாயிரம் பேரை உள்ள கொண்டு வரேன்னா செந்தில் பாலாஜியை காப்பாத்தணும், இந்த ரெண்டாயிரம் பேர் விசாரிக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகும், காப்பாத்தி விட்டுறலாம்னு பண்றான். அதுதான் உச்ச நீதிமன்றம் கேட்டுருக்காங்க, என்னடா விளையாடுறீங்களா, ரெண்டாயிரம் பேருமா சம்மந்தப்பட்டிருக்காங்க, லிஸ்ட் கொடுறா அப்படின்னு இப்ப கேக்குறாங்க. நாக்க புடுங்குறவன் அதுதான் எல்லாம் தொடச்சு போட்டுறாங்களே. நம்ம போலீஸை எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவு காரி துப்புனாலும் தொடச்சு போட்டுறான். அரசியல்வாதி மாதிரி ஆயிட்டான். எப்படி இரண்டு ரெண்டாயிரம் பேர் மேல போடுவேன்? பணம் ஏமா கொடுத்து ஏமாந்தவன் நூறு, வாங்கினவன் ஒரு ஆளு, நூத்தி ஒண்ணு தானே வருது. என்ன பண்ணிருக்காங்க இவங்க, இந்த அரசு அதிகாரிகளை பூரா அதுல சேர்த்துருக்கான். எதுக்கு சேர்த்துருக்கான்னா அவனுக்கு வந்து அரசாங்கத்துல அனுமதி வாங்கணும், அவன் மேல வழக்கு இது பண்ண. அந்த வழக்கை வந்து அனுமதி கேட்டா திமுக அரசாங்கம் வேணும்னே கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த வழக்கை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு எடுக்கலாம், செந்தில் பாலாஜியா காப்பாத்தி விடலாம். அதுதான் சுப்ரீம் கோர்ட்டு லிஸ்ட் கொடுறான்னு கேட்டிருக்காங்க. அவர் லிஸ்ட் கொடுத்து சுப்ரீம் கோர்ட் எதுவும் வந்து சொன்னா தொடச்சு போட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். போலீஸும் அப்படியே ஆயிட்டான், அரசியல்வாதி மாதிரி ஆயிட்டாங்க. அதனால அப்படித்தான் போகும். இது உச்ச நீதிமன்றம் இது சரியான நடவடிக்கை எடுத்து.
சார், செந்தில் பாலாஜி தேவை இன்னும் திமுகவுக்கு இருக்கா சார்? அவரு தான் கட்சியில இருக்காரு.
அம்மா, நீங்க செந்தில் பாலாஜி பணத்தை கொள்ளை அடிச்சு ஸ்டாலின் குடும்பத்துக்கு பங்கு கொடுக்கிறாரு. வேற எந்த மந்திரியா இருந்தாலும் பாதி அவன் எடுத்துட்டு பாதி தான் கொடுப்பான். செந்தில் பாலாஜி தியாகி கொள்ளை அடிக்கிற அத்தனை பணத்தையும் துர்கா ஸ்டாலின் டீம் ஸ்டாலின் டீம் போய் கொடுக்குறாரு. அப்ப இவர் எப்படி விடுவாங்க அவங்க? ரெண்டாவது, கள்ள ஓட்டு கொடுத்து ஓட்டு வாங்குறது, கள்ள ஓட்டு போடுறது, பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறதுங்கிற கலையெல்லாம் பயங்கரமா கத்தவர் அவர். அப்ப ஸ்டாலின் எப்படி விடுவாரு? எலெக்ஷன் டைம்ல அவருடைய தயவு வேணும்ல, அதனால அவரை கைவிட விடாம பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா செய்யற பாவத்துக்கு இந்த செந்தில் பாலாஜி எல்லாம் தண்டனையில நீ தப்பவே முடியாது. நல்லா வாக்கிங் போயிட்டு இருந்த ஆளுக்கு நாலு பிளாக்ல ஆபரேஷன் நடந்தது இல்ல, கடவுள் உனக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கான். இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமத்துக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்குங்கிறத எச்சரிக்கை கொடுத்திருக்கான். நீங்கள் இன்னும் திருந்தவில்லை என்றால் மிக கேவலமான ஒரு சூழ்நிலையில அவமானப்பட்டு தான் நீங்க அரசியலை விட்டு போகணும். மனசாட்சியோட நடங்கப்பா. ஒரு மந்திரி பதவி ஒரு ஆண்டவன் கொடுக்கிறது, மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணுங்கிற ஒரு மனசாட்சி வேணும். அதுல உள்ள இருந்துகிட்டு அநியாயம் அக்கிரமம் பண்ணீங்கன்னா எங்க வாழும் காலத்திலே நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள் தான். எவ்வளவு கேவலப்பட்டீங்க ஈடியில. ஈடி வாக்கிங் வந்த உடனே அங்கேயே யூரின் போறீங்க. இதை விட கேவலம் என்ன இருக்கு? ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கருணாநிதி கத்துற மாதிரி கத்துனீங்க ஈடி கிட்ட. இவ்வளவு எல்லாம் கேவலப்பட்டு நீங்க அரசியல்ல இருக்கணுமா? எந்த மந்திரி இவ்வளவு கேவலப்பட்டு தன்மானத்தை விட்டு அரசியல்ல இருக்கான்?
மா முத்துசாமின்னு எம்ஜிஆர் இருந்த மந்திரி, பழைய ஆளு, சீனியர், அவர் கொண்டாந்து பொக்கையை கொடுக்குறாரு. அப்படி திரும்பிக்கிட்டு வாங்காம, நேத்து முளைத்த காளானி வாங்காம அப்படி திரும்பிக்கிட்டு அவங்கள அவமானப்படுத்துறாங்க. கை கொடுக்குறாரு, கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன அப்படி வானத்துல இருந்து குதித்தவன, உன் கதை தெரியாது, எப்படி எப்படி இருந்தீங்கிற கதை தெரியாது. போயஸ் கார்டன்ல இருந்து என்னென்ன பணம் உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிற எல்லா கதையும் ஆதாரத்தோட எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் உரிய நேரத்துல வந்து நாங்க வெளியிடுவோம். அதெல்லாம் நல்ல மனுஷனா நடங்க, நீ மந்திரி அப்படிங்கிறது அப்புறம் ஒரு மனிதனா நல்ல மனுஷனா நடங்க அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜிக்கு நம்ம கொடுக்க வேண்டிய செய்தி.
சார், முதல் குற்றவாளி செந்தில் பாலாஜியா இருந்தா அவர் சகோதரர் வந்து உடல்நிலை காரணமா காட்டி அமெரிக்கா செல்லணும்னு சொல்றாங்க. அதற்கு ஏன் தடை விதிக்கப்பட்டிருக்காங்க?
அவர் சகோதரர் உடல்நிலைக்கெல்லாம் போகல, இவர் திருடி வச்சிருக்கிற பணத்தை வெளிநாட்டுல போய் முதலீடு, அரசியல்வாதி வெளிநாட்டுக்கு போறான்னா கொள்ளையடிச்ச பணத்தை முதலீடு பண்ண போறான்னு அர்த்தம். பையன் அவங்க அண்ணன் தம்பி அதுக்கு தான் அனுப்புறாரு. உங்களுக்கெல்லாம் முந்நூறு கோடியில வீடு தேவையா? உழைச்சா சம்பாதிச்ச யார் வீட்டு பணம்? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? முந்நூறு கோடியில வீடு உழைச்ச கட்டு, ஒரு பிசினஸ்ல சம்பாதிச்சு கட்டு. நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வெக்கம் இல்லாம முந்நூறு கோடிக்கு இதை கட்டுவேன், அப்புறம் உடம்பு சரியில்லை வெளிநாட்டுக்கு போய் முதலீடு பண்ணுவீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வராமையா போக போகுது. கூடிய சீக்கிரம் இவர்களுக்கெல்லாம் ஒரு மோசமான முடிவு வந்து நிச்சயம் வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மனசாட்சி. வேணாமா? முந்நூறு கோடிக்கெல்லாம் ஒரு மனுஷனுக்கு என்ன, நீ ராஜ பரம்பரையா? இந்த நாட்டு இளவரசனா? எங்கிருந்து வந்தது உனக்கு முந்நூறு கோடி? நீங்க உங்க குடும்பம் எல்லாம் எப்படி இருந்ததுங்கிற சரித்திரம் எல்லாம் வெளியில வந்ததுன்னா நாரி போகும். அதனாலதான் சொன்னேன், இவர்களுக்கு வந்து மனசாட்சியோட நடந்துக்காங்க. ஏ எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் இருந்தாங்க அந்த நாட்டுல. காமராஜர் எல்லாம் கதர் சட்டையை போட்டுட்டு ஒரு முதலமைச்சரா காலத்தை கழிச்சுட்டு போனார். அண்ணாதுரை எல்லாம் சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி மேனேஜ் பண்ணாரு. இன்னைக்கு ஸ்டாலின் சிகிச்சை பண்ணிட்டு வந்தாரு, அண்ணாதுரை சிகிச்சைக்கே போக மாட்டேன்ட்டாரு. என்கிட்ட பணம் இல்லைன்னாரு. அவர் அமெரிக்காவுக்கு கூப்பிட்டாங்க, என்கிட்ட பணம் இல்லைங்கன்னாரு. ஒரு முதலமைச்சர் அரசாங்க பணத்திலிருந்து எடுக்கலாம்ல, அவர் அப்படி நினைக்கல, எனக்கு பணம் இல்லைன்னாரு. இன்னைக்கு போய் ஸ்டாலின் அப்பல்லோல உட்காந்து சிகிச்சை எடுத்துட்டு வந்தாரு. எத்தனை கோடி கவர்மெண்ட் பணத்திலிருந்து கட்டினீங்க நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க. உன் சொந்த பணத்துல இருந்தா கட்டினீங்க. நம்ம திமுக அறக்கட்டளையிலேயே பத்தாயிரம் கோடி இருக்கிறதா சொல்றாங்க. அந்த பத்தாயிரம் கோடி இருந்து கட்டினேன் இல்ல உங்க தம்பி உங்க பையன் இதுல ரெஜிடென்ட்ல கோடி கணக்குல வச்சிருக்காரு இல்ல, அதுல இருந்து கட்டுங்க. நான் நாட்டு மக்கள் பணம் தான் கட்டு கிடைச்சதா? உங்க அப்பாவுக்கு சமாதி வைக்கிறதுனா இருநூறு கோடி நாட்டு மக்கள் பணம், எண்பது கோடி கடல் நடுவுல செலவைக்கிறதுனா நாட்டு மக்கள் பணமா? ராஜராஜ சோழனுக்கு செலவு வைப்பேன்னு மோடி சொல்லியிருக்காரு. அப்படி ஒருத்தருக்கு நீ கடலுக்குள்ள எண்பது கோடி செலவு வச்சா நான் இது பண்ணலாம். நாட்டையே கொள்ளையடிச்சு ஒரு மனிதர் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்த ஈவேரா கருணாநிதிக்கெல்லாம் எண்பது அடி நூறு அடின்னு வச்சா உங்களுக்கு மனசாட்சி வேணாமா? என்ன தேச தலைவர்களா, தியாகம் செஞ்சவங்களா? சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு கருப்பு கொடி ஏத்துன தேச துரோகிகளாச்சே நீங்க. உங்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய சிலை தேவையா? எவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சு சுதந்திரத்துக்காக உயிரை விட்ட எத்தனை பேர் இருக்கான். அவன்ல ஒருத்தன் போய் ராஜராஜ சோழன் உலகத்தை ஆண்டான்னு சொல்றாங்க, அவ்வளவு பெரிய சாதனையாளருக்கு போய் ராஜராஜ சோழனுக்கு ஆறு அடி சிலையா, இவங்க அப்பாவுக்கு எண்பது அடி சிலையா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீங்க உங்களுக்கே கூ சொன்னோம், நம்ம அப்பா யாரு? அஞ்சாம் கிளாஸ் படிச்சவரு. ராஜராஜ சோழன் யாரு? அவனுக்காக வைக்கிற சிலையில உங்க அப்பாவுக்கு பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகம் வச்சுக்கினாங்கெல்லாம் உங்களுக்கே அசிங்கப்படணும். நீங்க அந்த அளவுக்கு தகுதியா நம்ம அப்பா அப்படின்னு சொல்லி.